இன்னைக்கு மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த கயல் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பரான ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ். இப்போ நிறைய முகூர்த்த நாள்லாம் வருது இல்லைங்களா, அதுக்காக வியர் பண்ண ஃபெஸ்டிவல்ஸ்க்கு இதுக்கெல்லாம் வியர் பண்ண ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் கேட்டதுனால இது திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போகிறோம். நிறைய கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான பிரைடல் வேர் கலெக்ஷனான கயல் சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ், ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான கயல் சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். அந்த சாரீ தான் நானுமே வியர் பண்ணியிருக்கேங்க. மெட்டீரியல் நல்ல உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க நம்மக்கிட்ட இந்த கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வந்துடும். கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பார்டருங்க, கோல்டன் ஜரி பார்டர். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன பார்டர், ஒரு ஸ்மால் சைஸ் பார்டர், ஒரு த்ரீ இன்ச் பார்டர் இருக்கும். சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செக்குடு டைப்பில் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கும். இந்த பார்டரில் இருக்கிற அதே கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு இந்த மீனா ஒர்க் மாதிரி அதே கலரில் உங்களுக்கு ஒரு பாக்ஸ் டைப் மாதிரி வந்திருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க, மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம Sai Tex இதோட வந்து ஒரு தேர்ட் டைம் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். சாரியோட ஃபுல் வியூ. கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு கோல்டன் ஜரியில் ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து உருவம் வராதுங்க. இந்த மாதிரி ஒரு பார்டர் டிசைன்ஸ் தான் வரும் சாரீ ஃபுல். இந்த கீழே எல்லா பார்டர்லையுமே பார்த்தீங்கன்னா எல்லா கலர்லையுமே இதே பார்டர் தான் வரும், உருவம்லாம் வராது. ஸோ யார் வேணால் வியர் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல அழகான டசல்ஸுமே வச்சு கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள். ஸோ இதே கலர் தான் நானுமே வியர் பண்ணியிருக்கேன். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்கில் வருங்க. இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் வெளியில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Tex சூப்பரான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோங்க, three double nine. So single சாரியாக எடுத்திங்கன்னா ஷிப்பிங் வரும். டூ சாரிக்கு மேலே எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
க்ரீன் வித் ஒரு pink colour combination. Pink with ஒரு சூப்பரான நேவி ப்ளூ கலருங்க. ஸோ இந்த பிங்க்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ ஷேடும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான கலர். கீழே இருக்கிற பார்டர் பாருங்கள், உங்களுக்கு பட்டு சாரியில் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபினிஷிங்கில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன். ஆனால் இந்த சாரீ வியர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் சாரீ நம்ம வியர் பண்ணிங்கன்னா எவ்வளோ ஒரு கிராண்டாக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ நானுமே வியர் பண்ணியிருக்கேன், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. வியர் பண்ணால் ரொம்ப சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குது. மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்ட் ஃபீலிங்ஸில் இருக்குது. மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனுங்க. வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா three double nine. Two saree மேலே எடுக்கும்போது ஷிப்பிங் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். இந்த கலர் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் ஷேட் மாதிரி இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு navy blue colour combination. So இதே பார்டரில் இருக்கிற அந்த நேவி ப்ளூ கலரில் சாரீ ஃபுல்லுமே இந்த பாக்ஸ் டைப்பில் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிற இந்த கயர் கயல் சாரீ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவுமே பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்டில் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா எல்லா கலெக்ஷனுமே மோஸ்ட்லி எல்லா கலெக்ஷனுமே இப்போ நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரியான க ஃப்ரீ ஷிப்பிங் உங்களுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் இல்லாமல் தான் எல்லா பக்கமும் போடுவாங்க. நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ சேம் ரேட்லேயே இந்த ரேட்லேயே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு எடுத்துக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ், நிறைய ஆஃபரோட நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ அதெல்லாம் வேணும்னா உடனே நீங்கள் அதை வந்து பார்க்கணும். நம்ம கலெக்ஷன்ஸ்னால் உடனே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆரஞ்சு வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன், ரொம்ப ஒரு சூப்பரான அட்டகாசமான கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த கலர் காம்பினேஷன் கொண்டு வந்திருக்கோம். யார் வேணால் வியர் பண்ணலாங்க, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலர் இது. ஆரஞ்சு கலர் வித் ஒரு பிங்க் கலர். உங்கள்கிட்ட பிங்க் கலர் ப்ளவுஸ் இருந்ததுனாலும் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம் கான்ட்ராஸ்ட் கலரில். பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக கொண்டு வந்திருக்கோம். ஸோ ரொம்ப ஒரு ரிச் லுக்கில் இருக்குங்க இது வியர் பண்ணிங்கன்னா. சாரியோட rate three double nine. Single saree எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் வருங்க. டூ சாரீக்கு மேலே எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இங்கே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் பார்டரில் வந்திருக்கு. ஒரு த்ரீ இன்ச் பார்டர், கீழே வந்து ஃபைவ் இன்ச்சுக்கு கோல்டன் ஜரி பார்டர். இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா உருவம் கிடையாது, யார் வேணால் வியர் பண்ணலாம். மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனுங்க.
சூப்பரான ஒரு ப்ரைஸ் பாயிண்டில் இன்றைக்கி நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். கயல் சாரீ கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா சேம் டே டெஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே ஆர்டர் பண்ணிங்கன்னா இன்றைக்கே நம்ம டெஸ்பேச் பண்ணிவிடுவோம். மோஸ்ட்லி நைன்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்துடும். அப்படி இல்லைன்னா டூ டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக ரீச் ஆகிடும். அதே மாதிரி ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்குள்ளே மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங் வரும். So other state extra shipping charges மட்டும் வருங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கிறவங்க முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணுங்கள், அவங்க வந்து எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜஸ் பே பண்ணணும். Fluorescent green with navy blue colour காம்பினேஷனுங்க. So நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான கயல் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். சூப்பரான ஒரு பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் வேணும்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய முகூர்த்த நாளுக்கு, இப்போ கிறிஸ்மஸ் இதுக்கெல்லாமே வந்து வியர் பண்ண ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் வந்து நிறைய கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம் இன்றைக்கி நம்ம. இது பார்த்தீங்கன்னா fluorescent green with navy blue கலருங்க, வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன். இந்த சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைனுங்க. சிங்கிள் சாரீ எடுக்கும் போது கண்டிப்பாக ஷிப்பிங் வரும். சாரீக்கு மேலே எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.